ஞானகுரு அவர்கள் இந்த உபதேசத்திலே மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் நமக்கு வழிகாட்டக்கூடிய அருள் வழியிலே இந்த வாழ்க்கை வழி நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி உபதேசிக்கின்றார். அதனால் ஆரம்ப நிலையில் காட்சிகளையும் சில பேருண்மைகளையும் காட்டப்படும் பொழுது அதில் வளர்ச்சி பெற்று வந்தவர்களே பல தவறுகள் செய்தார்கள். காரணம், சாமி எனக்குத்தான் சக்தி கொடுத்திருக்கின்றார் என்ற நிலையில் உண்மைகளை அறிவதற்கு மாறாக தவறு செய்யும் நிலைகளுக்கு கொண்டு சென்று விட்டார்கள். அதற்கு பின் தான் அதையெல்லாம் நிறுத்தியது. ஆகவே இந்த தியான வழியில் இதை கடைப்பிடிப்போர் குரு வழியில் உயர்ந்த பண்புகளை வளர்த்து காட்ட வேண்டும். அப்படி நீங்கள் வளர்த்தீர்கள் என்றால் நீங்கள் தான் சாமி. உங்கள் நிலை கொண்டுதான் இங்கு எமக்கும் மதிப்பு உயர்கின்றது. ஆக உயர்ந்த பண்புகளைத்தான் நீங்கள் செயல்படுத்த வேண்டும். கொடுக்கக்கூடிய சக்திகளை நீங்கள் பயன்படுத்தினாலும் அருள் வழியிலே நீங்கள் உயர்ந்து காட்டினால்தான் எல்லோருக்கும் அது சந்தோஷம் அடையும், உங்களுக்கும் சந்தோஷம் கிடைக்கும், எல்லோரையும் நாம் மகிழ வைக்க முடியும். ஆகவே குரு வழியில் நாம் அந்த அருள் வாழ்க்கையினை கடைப்பிடிக்க வேண்டும். என்றால் குரு அவர் ஒரு பித்தனை போன்று பல நிலைகளிலும் செயல்பட்டார். அவரை பார்ப்போருக்கு பைத்தியம் போன்றுதான் தெரியும். இருந்தாலும் அவர் பல இன்னல்களை பட்டார், உண்மை நிலைகளை உணர்ந்தார். ஆனால் பைத்தியக்காரராக தோன்றினாலும் அவருக்குள் எவ்வளவு ரகசியங்கள் இருந்தது, அதையெல்லாம் சாதாரணமாக தெரியாது. என்றால் ஒரு சிலர் குருநாதர் இதையெல்லாம் எங்களுக்கு காட்டினார் என்று ரசமணி செய்கின்றேன், மந்திர தந்திரங்கள் என்று அவர் பெயரைச் சொல்லி இப்படியும் சிலர் செய்திருக்கின்றார்கள். குருநாதருடைய உடலிலே இது போன்ற சில உணர்வுகளும் உண்டு. அவர் கற்றுணர்ந்த நிலைகள் வளர்ச்சியின் பாதையில் உடலை விட்டு சென்றாலும் அவர் உடலிலிருந்து பிணைத்த இது போன்ற உணர்வுகளும் உண்டு. ஆக அதன் வழியில் தீமையை எண்ணுவோருக்கு தீமையே கிடைக்கும். ஆனால் குரு காட்டிய அருள் ஒளி பெற வேண்டும் என்று விரும்புபவர்களுக்கு அந்த அருள் ஒளி கிடைக்கும். ஆக மா மகரிஷி ஈஸ்வராய குருதேவருடைய அந்த அருள்ஞானத்தை பெறவேன் பெறவேன் என்று ஏங்கி பெறுபவருக்கு அந்த மெய்வழி காணும் நிலைகளாக நிச்சயம் கிடைக்கும். ஆரம்பத்திலேயாம் நோயை போக்க வேண்டும் என்று நோய் போகும் என்று வாக்கினை கொடுத்தால் அதையெல்லாம் நோய்கள் அகன்றது. ஆனால் அப்படியெல்லாம் செய்த பின் என் மீது, அதாவது சாமி மீது தான் நம்பிக்கை வருகின்றது. சாமி கொடுக்கக்கூடிய சக்தியை பெற முடியும்.
சாமி சொன்ன வழியில் கடைப்பிடித்தால் நோயை நாம் நீக்க முடியும் என்ற நம்பிக்கை வராமல் போய்விட்டது. அதனால் இதையெல்லாம் நீங்கள் தெளிந்து தெரிந்து அருள் வழியில் நீங்கள் நடந்து அதை உறுதிப்படுத்த வேண்டும். நான் உங்களுக்கு சொல்லி அது வாக்கின் வழி உங்களுக்கு நல்லதாவது போன்று உங்கள் பார்வையால், சொல்லால், மூச்சால் அனைவருக்கும் அது நல்லதாக வேண்டும். தீமைகள் புகாதபடி தடுத்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் இவ்வளவு தூரம் சொல்லுகின்றேன். காரணம், எடுத்துக்கொண்ட உணர்வுகளை உயிர் விளைய வைக்கின்றது, உங்கள் உடலாக மாற்றி விடுகின்றது. எதை எண்ணுகின்றீர்களோ அதைத்தான் உயிர் உருவாக்குகின்றது. ஒரு திட்டியவனை உற்று பார்த்து அவனை உணர்வை பதிவு செய்தால் அவன் நாசமாக போக வேண்டும் என்ற உணர்வை எடுத்தால் அவனையும் கெடுக்கின்றது. இங்கே நாம் எண்ணிய நிலையில் நம்மையும் கெடச் செய்து விடுகின்றது. ஆகவே இந்த வாழ்க்கையில் எந்த சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொரு நொடியிலும் கஷ்டமோ நஷ்டமோ துன்பமோ துயரமோ வேதனையோ எது வந்தாலும் ஈஸ்வரா என்று புருவமத்திலே உயிரை எண்ணி வேண்டிடல் வேண்டும். பின் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி நாங்கள் பெற வேண்டும் என்று அதையே நுகர்ந்து எங்கள் உடல் முழுவதும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி படர வேண்டும் என்று உடலுக்குள் பரவச் செய்தல் வேண்டும். அப்பொழுது இந்த துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தி வலிமை அதிகமாகிவிட்டால் வேதனைகள் புல்லை புகாதபடி தடுத்துவிடும், விலக்கி தள்ளிவிடும். அருஞான சக்தியும் உங்களுக்குள் பெருகும். இந்த ரெண்டு வேலையை செய்யும். அதாவது தீமைகளும் அகல்கின்றது, அருஞான சக்தியும் கூடுகின்றது. அதனால்தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்தி கொண்டு வருகின்றோம். இந்த உடல் வாழ்க்கையில் இருக்கும் பொழுதே அருளை பெற வேண்டும், துருவ நட்சத்திரத்தின் உணர்வை வளர்த்து கொள்ள வேண்டும். கணவன் மனைவிக்கு கிடைக்க வேண்டும் என்று, மனைவி கணவனுக்கு கிடைக்க வேண்டும் என்று அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை ஒருவருக்கொருவர் பாய்ச்சி வளர்த்து கொள்ளுதல் வேண்டும். அது நம் பூமியின் வடக்கு திசையில் துருவ பகுதியிலே விண்ணிலே பேரின்ப பெருவாழ்வாக வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கும் அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தில் சென்று அடைவதற்கு இதுதான் சரியான வழி. அதை நீங்கள் அனைவரும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெறுவீர்கள். துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தில் இணைந்து வாழ்வீர்கள். பிறவியில்லா நிலை என்னும் அழியா ஒளி சரீரம் பெறக்கூடிய அந்த அருள் வாழ்க்கை நீங்கள் வாழ வேண்டும், வாழ்வீர்கள் என்று பிரார்த்திக்கின்றேன் என்று ஞானகுரு இதிலே நமக்கு உணர்த்துகின்றார்கள்.